அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு இன்றைக்கி வந்து சித்தி வந்து வந்திருக்காங்க. சித்தி வந்து விஜயோட நின்று செம்ம போஸ்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி காவேரியோட தாத்தாவோட எல்லாரோடையுமே நின்று செம்மையாக வந்து அப்டேட் நமக்கு கொடுத்துருக்காங்க. சித்தி வந்து கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. அவங்க அம்மா அவங்க அஜய்க்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரை அப்படி தான் இருந்திருக்காங்க. இனிமேல் எப்படி இருக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காங்க இல்லையா? அவங்க வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரே ஸ்ப ஸ்பாட்டில் வந்து ஒரே இடத்துல வந்து காவேரி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, விஜய் சித்தி இருக்காங்க, அதுக்கப்புறமா விஜய் இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. என்ன நடக்குது, என்ன சம்பவம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜயோட சித்தி என்ட்ரி வந்து என்ன ஏது அப்படின்னு தெரியல. விஜய்க்கு எதிராக மாறுறதுக்கான சான்ஸ் கூட அதிகமாக இருக்குன்னு தான் நான் யோசிப்பேன். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இவங்க லாஸ்ட்டு இவங்களோட செடியில் முடியும் போது கோவமாக தான் இருந்தாங்க. எல்லாமே வந்து என் ஹஸ்பண்டையும் என் விஜயும் திட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி, அஜயும் திட்டுறீங்க மாதிரி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் சித்தி வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே, சரிங்களா? நம்ம அதை பற்றி பேசலாம். அடுத்து ஒரு வீடியோ, செம வீடியோ இருக்குது, அதை போடலான்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்துருச்சு, அதனால் இதை போடுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன், அதை போடுறேன். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா?